செங்கையில் மான் தூக்கி, சிவந்த மழுவும் தூக்கி, அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி, திங்களை கங்கையை தரித்த சடைமேல் தூக்கி, இங்கும் அங்கும் தேடியவரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே, என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து Channel five Bhakti அன்பர்களுக்கு mukthi tharum bhakti நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமூர்த்தி. தொடர்ந்து mukthi tharum bhakti என்கிற நிகழ்வில் அடியார் பெருமக்களின் வரலாறுகளை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். பக்தியின் வழியாக முக்தி என்கிற நிலையை அடைந்தவர்கள். நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய இலக்கு எது? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இலக்கு சொல்லுவாங்க. என்னது? நான் மருத்துவர் ஆகணும், நான் ஒரு கலெக்டர் ஆகணும், நான் ஒரு வக்கீல் ஆகணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இலக்கு. ஆனால் மனித உயிர்களாக பிறந்த எல்லாருக்குமே ஒரே ஒரு இலக்கு தான், முக்தி என்கிற ஒரு இலக்கு. அந்த முக்தி என்கிற இலக்கை அடைவதற்காக தான் எல்லா உயிர்களும் போராடி கொண்டிருக்கிறது. பல பிறவிகள் எடுத்திருக்கும். நாம் இப்போ இருக்கிறோம் இல்லையா, இந்த உயிர் இந்த உடலில் தாங்கி இருக்கு. இந்த உடல் என்பது வெறும் கூடு மாதிரி தான். இப்போ ஒரு வாடகை வீட்டில் இருப்போம் இல்லையா, வாடகை வீட்டில் இருந்துட்டு இன்னொரு வீட்டுக்கு போவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த ஆன்மாவானது ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு வீடாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த நிரந்தரமான வீடு வாங்குறது எப்போங்க? நம்ம வாடகை வீட்டிலே இருக்கோம், மாறி மாறிட்டு இருக்கோம். நிரந்தர வீடு வாங்குறது எப்போ? அந்த நிரந்தரமான வீடு வாங்குவது தான் முக்தி என்கிற நிலையை அடைவது. சரி, அந்த நிரந்தரமான வீடு வாங்குவதற்கு எத்தனை காலம் கடினப்படணும், எவ்வளவு சம்பாதிக்கணும், எதை சம்பாதிக்கணும்? நன்மைகளை புண்ணியங்களை சம்பாதித்து நாம் நல்ல வீடு கட்ட வேண்டும். அந்த வீடு தான் முக்தி, வீடு பேறு அடைதல்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படி முக்திங்கிற நிலையை அடைஞ்ச அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறுகளுமே இப்போ இந்த மாதிரி இப்போ பொருள் சம்பாதிக்கணும், இந்த வழியில போனா இவ்வளவு பொருள் சம்பாதிக்கலான்னு ஒருத்தர் வழிகாட்டி போயிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த வழியில் சென்றால் வீடு பெற்றை அடைய முடியும் என்கிற வழியை நமக்கு காட்டியவர்கள்தான் இந்த நாயன்மார்கள். அப்படிப்பட்ட நாயன்மார்களில் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கக்கூடியது kalarsinga nayanar. Kalarsinga nayanar இவருடைய வரலாறுல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, யாராவது சாமிக்கு வைக்கக்கூடிய ஒரு பூவை எடுத்து ஒரு நாட்டினுடைய அரசிப்பா, ஒரு நாட்டினுடைய அரசி ஒரு சாமிக்கு பூஜைக்கு வைக்கிற வைக்க போற பூவை எடுத்து மோந்து பார்த்ததுனால மூக்கை வெட்டுவாங்களா?
இல்ல கையை வெட்டுவாங்களா? மூக்கையும் கையையும் வெட்டினார்கள். ஏன்? இறைவன் மீது, இறை பொருளின் மீது வேறு யாரும் தொட்டுவிடக்கூடாது, அந்த இறை பொருளின் மீது வேறு யாரும் ஆசைப்பட்டு விடவே கூடாது என்பதிலே குறிக்கோளாக இருந்தவர்கள், ஒரு வைராகியத்தோடு இருந்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நாயன்மார் தான் kalarsinga nayanar என்கிற நாயன்மார். கணவன் மனைவியாரும் அவர் எப்படி நடந்தது, எப்படி இறைவன் ஆட்கொண்டார் என்பதை என்கிற வரலாற்றை இனி நாம் பார்ப்போம். இந்த நாயன்மாரை சொல்லுகிற பொழுது சுந்தரமூர்த்தி சொல்வார், காடவர்கோன் கழற்சிங்கனுக்கும் அடியேன் என்கிறார். காடவர்கோன் pallava தேச மன்னன், pallava தேசம் முழுவதையும் ஆட்சி செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு ராஜா. ராஜா ராஜாவுடைய பட்டத்து இளவரசி அவங்களுடைய மனைவி. அவர்களுக்கு இல்லாத உரிமையா அந்த உலகத்தில் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாம் அவர்களுக்குரியது தானே. அந்த ராணி நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் அல்லவா? ஆனால் அப்படியெல்லாம் செய்யாது. இறைவனுக்கு செய்யக்கூடிய கைங்கரியத்திலும் ராஜாவும் ராணியும் அவ்வளவு ஒழுக்கமாக இருப்பார்கள். ஏதாவது கோயில் விசேஷம் வந்துச்சுன்னா தானே இறங்கி செய்வார்கள். இப்ப கட்டளை இட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கலாம். ஆனால் இறைவன் பணி செய்வதற்கு நாம் கட்டளையிடுவதற்கு நாம் யார் அப்படின்னு உணர்ந்தவர் கழற்சிங்கனார். என்ன பண்றாரு? தன்னுடைய மனைவியும் அஹ் கழற்சிங்க நாயனாரும் கோவில்களை சுற்றி பார்க்கிறார்கள். எல்லா கோவில்களுக்கும் கைங்கரியம் செய்வார்கள். அப்படி ஒரு நாள் கோவில்களை சுற்றி பார்த்துட்டு இருக்கிற போது இந்த பெண்களுக்கு அப்படின்னு ஒரு குணம் இருக்கிறது. இந்த பூவை பார்த்தால் ஆசைப்படுவது அப்படிங்கிறது பெண்களின் இயல்பான குணம். பூவை பார்த்து ஆசைப்படுறாங்க. இப்போ பூக்கள் நிறைந்த இறைவனுக்கு மாலையா கட்டக்கூடிய அந்த பூ மண்டபம் இருக்கு. ஒரு காலத்துல எல்லாம் கோவில்கள்ல மண்டபங்கள் அதிகமாக இருந்தது, சத்திரங்கள் இருந்தது. ஒரு காலத்துல விருந்தோம்பல்ன்றது தமிழர்கள்ல இருந்துச்சு. இந்த விருந்தோம்பல்லையே விருந்தினர் வேற, சொந்தக்காரர் வேற. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் இப்போ, சொந்தக்காரர் தான் விருந்தினர்னு நினைக்கிறோம். ஆனா நிச்சயமா சொந்தக்காரர் விருந்தினர்கள் கிடையாது. விருந்தினர்கள் என்பவர் வேறு, சொந்தக்காரர்கள் என்பவர்கள் வேறு. யாருனே முகம் கூட தெரியாமல் யாருனே பரிச்சயப்படாத ஒருத்தர் வந்து சாப்பாடு, ஒருத்தர் வராங்க, அவங்களுக்கு சாப்பாடு போடுறோம்னா அவங்க தான் விருந்தினர். இப்ப நமக்கு சொந்த பந்தம் நண்பர்கள் எல்லாரும் வராங்கன்னா அவர்களெல்லாம் நம்மளுடைய உறவினர்கள். உறவினர்களுக்கும் விருந்தினருக்கும் பொருள் புரியாமலே இன்றைக்கு பலர் வாழ்ந்துட்டு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு முறை இருந்துச்சு ஒரு காலத்துல. இப்ப இரவில் கூட யாராவது சாப்பிட்றவங்க இருப்பாங்களா அப்படின்னு கேட்டுட்டு கதவை சாத்தக்கூடிய காலம் இருந்தது. நற்றிணை சொல்கிறது அழகாக, குறுந்தொகை சொல்கிறது விருந்தோம்பலை பற்றி. அப்படியெல்லாம் வாழ்ந்தார்களாம். தன்னுடைய ஒரு ஒரு ராஜா, ஒரு அரசன் என்ன பண்றான், தன்னுடைய சாப்பாட்டுக்கு வேற ஒருத்தனுக்கு விருந்து போடுறதுக்கு பணம் இல்லாததுனால கருங்கோட்டு சீறி யாழை என்ன பண்றான், எடுத்த பணையம் வச்சு சாப்பாடு போடுறான். இப்படியெல்லாம் விருந்தோம்பல் என்பது இருந்துச்சு. அப்படி இருந்திருக்கு. அப்போ விருந்தோம்பல் அப்படிங்கிறவங்க அந்த க மரபு மறந்துருச்சு, இப்போ மறைஞ்சு வந்துருச்சு. இப்போ காலம் மா காலம் மாற மாற மரபு மாறி போச்சு. சொந்தக்காரங்களே விருந்தினர்களா ஏற்றுக்கிட்டோம். அப்படிப்பட்ட காலத்துல ஒரு காலத்துல மண்டபங்கள் இருந்துச்சு. அந்த விருந்து மாறுகிற முறை மாறினதுக்கு அப்புறம் தான் கோவில்கள் அன்னச்சத்திரங்கள் ஆரம்பிச்சாங்க. சத்திரங்கள் கட்டி வழியே போற வழிப்போக்கர்கள் எல்லாரும் அங்க இருந்து சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு மரபு இருந்தது. இப்ப கோவில்கள்னாவே சத்திரம் இருக்கும், மண்டபம் இருக்கும், எல்லாம் இருக்கும். அந்த கோவில்ல பூ மண்டபம்னு ஒண்ணு இருந்தது. பூ மண்டபத்துல எல்லாரும் பூ கட்டிட்டு இருக்கிறாங்க. seruthunai nayanar என்கிறவரும் இருக்கிறாரு. seruthunai nayanar அங்க இருக்காரு. இந்த என்ன பண்றாரு, இந்த அம்மா பூவெல்லாம் பார்த்துருக்கு, ஒரு பூ மட்டும் கீழே விழுந்து கிடக்குது. இந்த அரசி வந்து கோவில் பிரகாரங்களை எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வராங்க. ஒவ்வொரு கோவில் ஒவ்வொன்றுத்தையும் அழகை ரசிச்சுட்டு வராங்க. அப்படி வரும்போது கீழே ஒரு பூ கிடந்தது. அந்த பூவை எடுத்து இப்படி மோந்து பார்த்தாங்க அந்த அம்மா. எதுவுமே பண்ணல. பூ எடுத்த உடனே பெண்களினுடைய அந்த இயல்பான குணம், அது அவங்க அரசி அல்லவா, பூக்களை எவ்வளவு பார்த்துருப்பாங்க. பூவை எடுத்தா எப்படியுமே இந்த மோந்து பார்க்குற பழக்கம் இருக்கும். அப்ப இறைவனுக்கு வைக்கிற பூக்களை எப்பவுமே மோந்து பார்க்க மாட்டாங்க. கடவுளுக்கு வைக்கிறத மோந்தே பார்க்க மாட்டாங்க, கடவுளுக்கு சாத்துவார்கள். அப்போ கடவுளுக்கு வைக்கக்கூடிய அந்த பூ ஒண்ணு கீழே விழுந்திருக்குது. அவர்கள் வந்து மண்டபத்திலிருந்து எடுக்க கிடையாது, கீழே விழுந்திருந்த ஒரு பூவை எடுத்து மோந்து பார்க்கறாங்க. செருத்துணை நாயனாருக்கு மிகுந்த கோபம். அவங்க அரசியா இருந்தா என்ன, அரசி நல்லா யோசித்து பாருங்கள், அன்னைக்கு நாட்டினுடைய பட்டத்து இளவரசி, இவர் ஒரு அடியார். இந்த அடியார் வந்து ஒரு அரசியை கேள்வி கேட்க முடியுமா? ஆனால் கேள்வி கேட்டார். எப்படி நீங்க வந்து இந்த எடுத்து இறைவனுக்கு சாத்தக்கூடிய, இறைவனுக்கு செய்யக்கூடிய அந்த பூவை நீங்க எடுத்து மோந்து பார்க்கலாம்னு ஒரு அரசியினுடைய மூக்கை அறுத்தார் அடியார். மூக்கு அறுத்துட்டாரு. மூக்கு அறுத்த உடனே மன்னன் வருகிறான். இவன் இவர் பயப்படுறாரு seruthunai nayanar. ஐயையோ, நம்ம தெரியாம இறைவனுக்கு வைத்த பூவை இவங்க இப்படி பண்ணிட்டாங்களேன்னு நம்ம மூக்கு அறுத்துட்டோம், இறைவ இவரு வேற வேற அரசர் வேற வருகிறார், அரசர் என்ன நினைப்பாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. அரசர் வந்து நிக்கிறார், நடந்ததை பார்த்துட்டே இருக்காரு. நீங்க செஞ்சது தப்பு. இப்ப பாகுபலியில வருது இல்லைங்களா, பாகுபலி காட்சியில இப்போ பெண்களின் மீது கையை வைத்தவனை வந்து நீங்க விரல்களை வெட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப விரல்களை வெட்டிட்ட, வெட்டுவது விரல்களை எல்லாம் தலையை அப்படிங்கிற மாதிரி தலையை வெட்டினார் இல்லையா பாகுபலி. அந்த மாதிரி என்ன பண்ணார் இவரு, மோந்து பார்த்த மூக்கை வெட்டாதீங்க, கைதான கீழே குனிஞ்சு எடுத்தது, கையை வெட்டுங்கன்னு கையை வெட்டிட்டார். யார் அப்படி செய்வாங்க யோசித்து பாருங்க. தன்னுடைய மனைவியை, ஒரு நாட்டினுடைய இரவ இளவரசியை தெய்வ காரியத்திற்கு செய்யக்கூடிய பொருளுக்கு தீங்கு விளைவிச்ச ஒரே காரணம் எடுத்து மோந்து பார்த்து வெட்டிட்டாங்க. இறைவன் அவர்களின் பக்தியை பார்த்து இறைவன் தோன்றி, அப்பா கழற்சிங்க நாயனாரே, உங்களுடைய பெருமை, உங்களுடைய பக்தியினுடைய அந்த வைராக்கியம் என்னை வியக்கச் செய்ததுன்னு இறைவன் என்ன பண்றாரு, அந்த ராணிக்கு மூக்கையும் இழந்த மூக்கையும் கையையும் இறைவன் கொடுக்கிறார். பக்தியின் பால் நீ எதை இழந்தாலும் அதை திருப்பு கொடுப்பார் இறைவன். நீ எதை இழந்தாலும் அதை விட பன்மடங்கே கொடுப்பார். அப்படி கொடுத்துட்டு அந்த இறைவன் சொல்கிறார், உங்களுடைய இந்த உலகம் உள்ளவரை உங்களின் புகழ் வாழும், அடியார் பெருமக்களின் ஒருவராக நீங்கள் இருப்பீர்கள் என்று அடியார் பெருமக்களின் வரலாறுகள்ல அடியார் பெருமக்களில் ஒருவராக செருத்துணை நாயனாரையும் கழற்சிங்க நாயனாரையும் ஏற்றுக்கொண்டார்.
இந்த வரலாற்றை அழகாக சொல்லுகிற பொழுது sekkizhar வர்மன் இப்படி சொல்கிறார். புதுமலர் மோந்த போதில் செருத்துணை புனித தொண்டர் இது மலர் திருமுற்றத்துள் எடுத்து மோந்தனலாம் என்று கடிதும் என ஒடி சென்று கருவி கை கொண்டு பற்றி புதுமலர் திருவொப்பால் கண் மூக்கை பிடித்து வார்ந்தான் என்று எழுதுகிறார். இப்ப அந்த மூக்கை பிடித்து வாருகிறார், அறுத்துறாரு அப்படிங்கிற விஷயத்தை அழகாக sekkizhar பெருமான் சொல்லுகிறார். இப்படி பக்தியின் பால் எவ்வளவு வைராக்கியத்தோடு இருந்தார்கள். நான் முந்தைய எபிசோடுகளிலே நான் சொல்லியது உண்டு. ஒவ்வொன்றும் இப்போ பக்திங்கிறது பக்தர்கள் செலுத்துவது பக்தி, அப்ப நாயன்மார்கள் செலுத்துவது பக்தியில் வைராக்கியத்தை. அந்த வைராக்கியம் இந்த இடத்துல kalarsinga nayanar இடத்துல இருந்தது. அந்த வைராக்கியம்தான் இறைவனே இறங்கி வந்து இழந்த பொருளை மீட்டு தந்தார். எப்படி தன்னுடைய பக்தியினால் ஒரு ஒரு திருநாமத்தின் மீது செய்த திரு திருநீலகண்டம் என்கிற ஒரு நாமத்தின் மீது செய்த சத்தியத்தால் திருநீலகண்டத்து குயவர் தன்னுடைய மனைவியை பிரிந்து எம்மை தீண்டுவிராயின் திருநீலகண்டம், ஒரே வார்த்தை என்னன்னு சொல்லிருந்துச்சுன்னா அந்த அம்மாவை மட்டும் சொல்லியிருக்கும். எம்மைன்னு சொல்லிடுச்சு. எம்மைனா என்ன? என்னை போன்ற பெண்களை தொடுவீராயின் தீண்டுவீராயின் திருநீலகண்டம், இதே திருநீலகண்டத்தின் மீது ஆணைன்னு சொல்லுச்சு. அப்படி அந்த ஒரு வார்த்தைக்காக அவர்கள் இருந்ததன் காரணமாக இளமையையே திருப்பி தந்தார் இறைவன். இந்த இடத்திலே கையையும் மூக்கையும் உறுப்புகளை கூட இழந்த உறுப்புகளை கொடுத்தார் இறைவன். அப்படி இறைக்காக பக்திக்காக நீ இழந்த எல்லாமே இறைவனால் பன்மடங்கு உனக்கு வழங்கப்படும் என்பதை நாம் புரிந்து இறைவனுக்காக உண்மையான அன்பையும் தொண்டையும் செய்யுங்கள். உங்கள் மீது நீங்கள் ஒரு அடி எடுத்து வைத்து இறைவன் இறைவன் மீது சென்றால் அவன் பத்தடி எடுத்து வைத்து உங்கள் அருகில் வருவான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.